கட்டி தா- தாவணி கட்டி பூ வச்சு பாக்குறதே ரொம்ப அரிது. அதுக்கே உங்களுக்கு ஒரு நன்றி சொல்றேன், இன்னொரு நன்றி சொல்றேன். அது பெரிய நம்ம அதெல்லாம் சிறப்பு சாமி, சிறப்பு. நீங்க எல்லாம் எப்பவும் சந்தோஷமா இருங்க சாமி. ஆஹ் நாம எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம். கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன்ல, அவ்வளவுதான். இவ்வளவுதான் ஒற்றுமை, வேற ஒண்ணுமே கிடையாது. நேரம் இருந்தா நமக்கான விஷயத்த நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். சோ இந்த அன்பு நட்பும் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இறைவனுக்கு நன்றி சொல்றேன். இந்த வாய்ப்பை கொடுத்த குமார் மாப்பிள்ளைக்கு எனக்கு பெரிய நன்றி சொல்லணும். ஆஹ் இந்த இருபத்தி மூணாவது அரங்கேற்றம் வள்ளி கும்மி அழகுமயில் பேரு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அது எனக்கு ரொம்ப சிறப்பு. ஒரு இந்த கலையில தனக்கென்று ஒரு விஷயம் இல்லாம இந்த மாதிரி கலைகளுக்காக இந்த தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிற குமார் மாப்பிள்ளை ஆகட்டும், இதே மாதிரி பல கலைஞர்கள் ஆகட்டும், எல்லாத்துக்கும் நம்முடைய அன்பையும் நம்முடைய வாழ்க்கையில நன்றியும் நம்ம சமர்ப்பிச்சு ஆகணும்னா அதுக்கான காலம் வந்து உங்களுக்கு இறைவன் உங்களை நல்லபடியா வச்சிருப்பான் சாமி. அதாவது பொருளாதாரம் இருக்கே இல்லையோ, மக்களுடைய அருளாதாரம் இருக்கு உங்களுக்கு. அதோட என்ன வேணும்? அந்த அருள் தான் அன்பு, அது உங்களுக்கு இருக்கு. ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரியான இடங்களுக்கு இந்த மாதிரி இடம் கொடுத்து இந்த ஊர்க்காரங்கெல்லாம் முன்னாடி நின்று இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல எல்லாரும் ஒற்றுமையா உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு நிகழ்ச்சி நடத்தி எல்லாரும் இதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த அனைத்து விழா குழுவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி சொல்லிக்கிறேன் சாமி. ரொம்ப சிறப்பு. அப்புறம் இந்த மாகாளி அம்மன் சொல்லி இந்த ஊருடைய பெருமையை, இந்த மண்ணுடைய பெருமையை ஒரு பாடி கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. சார், புண்ணியமான பூமியில பிறந்திருக்கிறீங்க நீங்க எல்லாரும். ரொம்ப சிறப்பா இருக்கு, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு தங்கம். சோ அதனால எல்லாத்துக்கும் நன்றி சொல்றேன். குறிப்பா இங்க காத்திருக்கிற அனைத்து தாய்மார்களுக்கும் எல்லாத்துக்கும் நன்றிங்கம்மா. எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி அம்மா, எல்லாத்துக்கும் நன்றி. நன்றி சாமி, ரொம்ப thanks Kanna. Thank thank you so much. Thank you thank you. எல்லா பேரண்ட்ஸுக்கும் நன்றி, எல்லா குடும்ப உறவுகளுக்கும் நன்றி. எனக்கு பெருமையா இருக்கு, இங்க வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது தங்கம். சரிங்களா? அப்ப நீங்க எல்லாம் சந்தோஷமா இருங்க. அஹ் நீங்க நான் இங்கதான் அமர்ந்து பார்க்க போறேன். எல்லாம் மகிழ்ச்சியா இருங்க. இனிய நாள்ல கூடிய சீக்கிரம் பெரிய வெற்றி விழாவுல இந்த அழகு மயில் வள்ளிக்கும்மியோட இனி ஒரு தருணத்துல அவசியமா சந்திப்போம் நம்ம. சரிங்களா கண்ணா? நடிக்கிறீங்களா? ஆ? வாங்க இங்க. என்ன சாமி, உண்மையாகவுமே தரேன். ஆ, நீங்க கேக்குறீங்க. ஏன்னா நிறைய இடத்துல நான் படம் எடுக்கும்போது நம்ம பகுதிகளில் கேட்பேன், ரொம்ப வெக்கப்படுவாங்க, ரொம்ப வெக்கப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, பண்ண மாட்டாங்க. அஹ் இந்த மாதிரி இவங்க சொல்றதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதனால கண்டிப்பாமா சார், முதல்ல வந்து நீங்க இந்த மாதிரி தருணங்கள்ல இறங்கி ஆடுறீங்க பாருங்க. நீங்க அப்பவே நான் யோசிச்சேன் நானு. இல்ல, எண்ணம் இளமையா இருந்தா வாழ்க்கை என்னைக்கு நல்லா இருக்கும். உங்களை பார்த்து நானே கத்துக்கிறேன் வாங்க. சூப்பர்மா, சூப்பர், ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாமா நம்பர் வாங்க, வந்துரும். அப்புறம் நீங்களும் வரீங்களா? ஆ? அப்போ அங்கிளுக்கு நம்பர் கொடுத்துறியா? சரியா? சரி, சந்தோஷம். Thanks thanks, ரொம்ப சந்தோஷம் கண்ணா. சரி, அப்போ நான் உங்க நேரத்தை எடுத்துக்க விரும்பல. நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க கண்ணா. சரிங்களா? வச்சுட்டுமா சாமி? சூப்பர்.
இவர் ஆர்வமா இருக்கிறாரு. வாங்க வாங்க, நீ போன உனக்கு ஒரு சான்ஸ் வாங்கி வானம் இல்ல, உனக்கு ஒரு சான்ஸ் வேணாமா? Hero chance.